வணக்கம். இந்த வீடியோவில் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வங்கி கணக்கு அபராத கட்டணம் சார்ந்து மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். வங்கி அல்லது என்பிஎஃப்சிஎல் வாங்கிய கடனை திரும்ப செலுத்திய தவறினால் அபராதம் விதிப்பது தொடர்பான புதிய விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இது குறித்து ஒரு அறிவிப்பை இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிறது. இனி வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் என்பிஎஃப்சி கடன் செலுத்த தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறது. இந்த புதிய விதிகள் வரும் ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு கொண்டு வரப்படும். தற்போது வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வருவாயை அதிகரிப்பதற்காக கடன் செலுத்த தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்கின்றன. இந்த அபராதங்கள் குறித்து கவலை கொண்ட ரிசர்வ் வங்கி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இதற்கான விதிமுறைகளை திருத்தி அமைத்தது. இந்த திருத்தத்திற்கு பின்பு வங்கிகள் அல்லது என்பிஎஃப்சிக்கள் நியாயமான இயல்பு நிலை கட்டணங்களை மட்டும் விதிக்க முடியும் என்று கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. வங்கிகள், என்பிஎஃப்சிகள் மற்றும் பிற ரிசர்வ் வங்கியின் ஒழுங்குமுறை நிறுவனங்களுக்கு இந்த திருத்தப்பட்ட விதிமுறைகள் செயல்படுத்துவதற்கு ஏப்ரல் வரை மூன்று மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. எனினும் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு வழங்கப்பட்ட கடன்களுக்கு இந்த விதிமுறைகள் பொருந்தும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. புதிய அபராத கட்டண முறையில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் இருக்கும் என்றும் மாற்றங்கள் வரும் ஜூன் மாதத்திற்குள் உறுதி செய்யப்படும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.